இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் கோயில்களில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஜோடிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இலவச சீர்வரிசை வழங்கி திருமணம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஐந்து ஜோடிக்கு திருமண விழா நடைபெற்றது. இதில் நான்கு கிராம் தங்கம், மணமகள் மணமகனுக்கான ஆடைகளுக்கு மூன்றாயிரம் ரூபாய், திருமணத்திற்கு வரும் இருபது உறவினர்களுக்கு உணவு, பூமாலை, பீரோ, கட்டில், மெத்தை, தலையணை, பாய், கைகடிகாரம், மிக்சி, வீட்டு பாத்திரங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் உள்ளிட்ட சீர்வரிசை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக அரசு கொறடா க ராமச்சந்திரன், உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், நகர் மன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகர்மன்ற உறுப்பினர் ஜார்ஜ், செயல் அலுவலர்கள் ஜெகநாதன், வீரகுமார், ராஜேஷ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.